ஓம் ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீமன் நாராயணியத்தை தொடர்ந்து கற்றுக்கொண்டே வருகிறோம். இங்கே தசகம் எண்பத்தி எட்டு பக்தர்கள் சந்தான கோபால ஸ்வரூபத்தில் கிருஷ்ணரை வழிபட உதவுகிறது. கிருஷ்ணரை பிரார்த்தனை செய்வதன் மூலம் பல பக்தர்கள் குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளனர் என்பது தெளிவாகிறது. தசகம் எண்பத்தி எட்டின் மூலம் கிருஷ்ணரை எவ்வாறு பிரார்த்தனை செய்வது, ஏன் செய்ய வேண்டும், அதனுடைய ஆன்மீக விளக்கம் எல்லாவற்றையும் இங்கே விரிவாக பார்ப்போம்.
நாராயணீயத்தின் தசகம் எண்பத்தி எட்டு சந்தான கோபாலம் எனும் தெய்வீக நிகழ்வை மையமாக கொண்டதாகும். இது பகவான் கிருஷ்ணரின் பரமசக்தியை, அர்ஜுனனின் பக்தியையும் ஒரு பிராமணனின் மர்மமான குழந்தை இழப்பையும் எடுத்துரைக்கும் புனித கதை. குழந்தை பெறும் ஆவல் உட்பட அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யும் பரிபூரண பாதுகாவலர் இறைவன் மட்டுமே என்பதை இது விளக்குகிறது. தசகம் எண்பத்தி எட்டு முக்கிய நிகழ்வுகள். பிராமணனின் துயரம். துவாரகையில் இருந்த ஒரு பிராமணன் தன்னுடைய ஒன்பது குழந்தைகளையும் பிறந்தவுடனே அடுத்து அடுத்து இழந்தார். தன் துயரத்திற்கு அக்கால அரசனான கிருஷ்ணரையும் கிருஷ்ணரின் ஆட்சியையும் குறை கூறி அவர் மீண்டும் மீண்டும் அரசவைக்கு வந்தார். அர்ஜுனனின் சபதம். அந்த நேரத்தில் அங்கிருந்த அர்ஜுனன் பிராமணனின் சோகத்தைக் கண்டு மிகவும் மனம் உருகினான். தனது போர் வீரர் திறமைகளில் கொண்ட பெருமையால் அடுத்த குழந்தையை தானே காப்பாற்றுவேன் என்று சபதம் செய்தான். இல்லையெனில் தன் உயிரை விட்டு விடுவேன் என சபதம் செய்தான். அர்ஜுனனின் தோல்வி. தனது அனைத்து முயற்சிகளையும் தெய்வீக ஆயுதங்களையும் கேடயங்களையும் பயன்படுத்தியும் பத்தாவது குழந்தையும் மர்மமான முறையில் காணாமல் போனது. அர்ஜுனன் மிகுந்த மனமுடைந்து தன் உயிரை மாய்த்து கொண்டு தனது சபதத்தை நிறைவேற்றத் தயாரானான். கிருஷ்ணரின் தலையீடு. அர்ஜுனன் தன்னை கொல்ல முயலும் கடைசி கணத்தில் கிருஷ்ணர் அவரை தடுத்தார். இந்த நிகழ்வு மனித புரிதலுக்கு அப்பாற்பட்டது என்றார். பிறகு அர்ஜுனனை பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை தாண்டும் ஒரு தெய்வீக பயணத்திற்கு அழைத்துச் சென்றார். மகாவிஷ்ணுவை சந்தித்தல். அவர்கள் மகாவிஷ்ணுவின் இருப்பிடத்தை அடைந்தனர். அங்கு மகாவிஷ்ணு கிருஷ்ண பரமாத்மாவை நேரில் தரிசிக்கும் பாக்கியத்தை பெறுவதற்காகவே குழந்தைகளை தானே எடுத்துக்கொண்டதாக அவர் விளக்கினார்.
குழந்தைகளின் மீட்பு. கிருஷ்ணர் இழந்த அனைத்து குழந்தைகளையும் மகாவிஷ்ணுவிடம் இருந்து திரும்ப அழைத்து வந்து பிராமணரிடம் ஒப்படைத்தார். இதன் மூலம் பிராமணரின் ஆழமான விருப்பத்தை நிறைவேற்றி அர்ஜுனனின் கௌரவத்தையும் காப்பாற்றினார். எண்பத்தி எட்டு ஆன்மீக பொருள் விளக்கம். தெய்வீக அருளின் மேன்மை. மாபெரும் போர் வீரனும் பராக்கிரமசாலியுமான அர்ஜுனன் கூட தன் முயற்சியில் தோல்வியடைந்தான். இது மனித பலமும் திறமையும் மட்டும் போதாது, இறைவனின் அனுகிரகம் இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை என்பதை எடுத்து காட்டுகிறது. பக்தியும் கருணையும். கிருஷ்ணர் தனது அகங்காரத்தாலோ கடமையாலோ இக்காரியத்தை செய்யவில்லை. மாறாக தனது பக்தனின் தவிர்க்க முடியாத பக்தியின் அழைப்புக்கும் தன் மீது கொண்ட தூய அன்பு மற்றும் கருணையாலேயே வேறு யாரும் செய்ய முடியாத போது அவரே செயல்படுகிறார். அகங்காரத்தை நீக்குதல். அர்ஜுனன் தனது திறமைகள் மீதான கர்வம் தெய்வீக ஞானத்தின் முன் நிலைக்க முடியாது என்பதை உணர்ந்தான். திறமையையும் பெருமையையும் விட சரணாகதி உயர்ந்தது என்பதை அவன் கற்றுக்கொண்டான். உண்மையான பாதுகாவலர். வாழ்வு, தர்மம், கண்ணியம் ஆகியவற்றை காக்கும் ஒரே சக்தி கிருஷ்ணர் மட்டுமே. அவர் செல்வம் அல்லது குழந்தைகளை மட்டும் தருவதில்லை. இதய நிம்மதி, ஆறுதல், நிறைவு மற்றும் உள்ளார்ந்த நம்பிக்கையையும் வழங்குகிறவரும் அவரே. பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டவர். கிருஷ்ணர் மகாவிஷ்ணுவை சந்திக்க சென்ற பயணம் அவர் படைப்பிற்குள் இருக்கும் இவ்வுலகத்திற்கு மட்டுமான ஒரு தெய்வீக சக்தி மாத்திரமில்லை என்பதையும், பிரபஞ்சத்தை கடந்து இருக்கும் தெய்வீக சக்தி என்றும், மற்ற தெய்வங்களும் அவரை காண ஏங்குகிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. சந்தான கோபால பூஜை. இந்த தசகம் சந்தான கோபாலனாக, அதாவது குழந்தைகள் மற்றும் குடும்ப ஆசீர்வாதங்களை அருள்பவர் என்ற ரூபத்தில் கிருஷ்ணரை வழிபடும் பாரம்பரியத்திற்கு அடிப்படையாக அமைந்துள்ளது. பல தம்பதியினர் ஆரோக்கியமான குழந்தைகளுக்காக அவரை பிரார்த்திக்கிறார்கள். நிறைவாக தசகம் எண்பத்தி எட்டு குருவாயூரப்பனிடம் ஒரு தாழ்மையான வேண்டுகோளுடன் முடிகிறது. குருவாயூரப்பனே, பக்தர்களின் பாதுகாவலன் என்றும் துக்கத்தை நீக்கி ஆசீர்வாதங்களை, குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முக்தியை அருள வேண்டும் என்று பிரார்த்தனையுடன் நிறைவடைகிறது.
குழந்தை வரத்திற்காக பிரார்த்திக்கும் பக்தர்களுக்கான இந்த தசகத்தின் ஆன்மீக முக்கியத்துவம். ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் எண்பத்தி எட்டில் கிருஷ்ணரை சந்தான கோபாலர் ஸ்வரூபத்தில் பகவான் கிருஷ்ணர் விளங்கும் இந்த தெய்வீக நிகழ்வு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு சந்தான, அதாவது குழந்தை வரம் அருளக்கூடியதாக சிறப்பாக போற்றப்படுகிறது. இந்த வழிபாட்டினை பற்றிய விஷயங்கள் பல நூல்கள், கோயில் மரபுகள் மற்றும் பக்தி பாடல்களின் ஆதாரத்தில் வலுவாக நிலைத்து வந்துள்ளது. ஏன் தசகம் எண்பத்தி எட்டு சந்தானத்திற்காக பரிந்துரைக்கப்படுகிறது? குழந்தை பேற்றுக்காக கிருஷ்ணரை வழிபடுவதற்கு தசகம் எண்பத்தி எட்டு பரிந்துரைக்கப்படுவதற்கான முதன்மையான காரணம், கிருஷ்ணர் தானே தேவகிக்கும் வசுதேவருக்கும் தெய்வீக குழந்தையாக பிறந்ததாலும், தேவகியின் இழந்த குழந்தைகள் மற்றும் பிராமணரின் குழந்தைகளின் சம்பவங்களாலும் ஆகும். இது கிருஷ்ணரின் பிறப்புடன் பிரபலமாக தொடர்புடையது மற்றும் பெரும்பாலும் குழந்தை பேற்றுக்கான பிரார்த்தனைகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டாலும் இந்த தசகத்தின் ஸ்லோகங்கள் நேரடியாக கிருஷ்ணரின் பிறப்பை விவரிப்பதில்லை. அதற்கு பதிலாக கிருஷ்ணர் இழந்த குழந்தைகளை மீட்டெடுக்கும் இரண்டு அதிசயமான நிகழ்வுகளை அவை விவரிக்கின்றன. விரிவாக பார்ப்போம். தேவகி மற்றும் வசுதேவரின் ஆழ்ந்த சந்தான ஆசை தெய்வீக விருப்பம். தேவகியும் வசுதேவரும் பல பிறவிகளில் பிறந்து கடுமையான தவம், தியானம் மற்றும் பக்தியுடன் இறைவனை ஆராதித்தவர்கள் என புராணங்கள் கூறுகின்றன. அந்த தவ வாழ்வில் இறைவனே, நீயே எங்கள் புதல்வனாக இவ்வுலகில் பிறக்க வேண்டும். ஒரே ஒரு சாதாரண குழந்தையை வேண்டியதில்லை, இறைவனையே தங்கள் குழந்தையாக வேண்டினார்கள். இது ஒரு சாதாரண ஆசை அல்ல. இது மூல தத்துவத்தையே தாய்மையின் புண்ணியத்தில் அடையும் ஒரு யாத்திரை. அந்த தவத்தின் பலனாகவும் அவர்களின் அசைக்க முடியாத பக்தியாலும் பரவசமடைந்த பகவான் திருமால் மூன்று பிறவிகளில் அவர்களுக்கு குழந்தையாக வந்தார். பிருச்சினிகர்ப்பராக, வாமனராக, இறுதியாக கிருஷ்ணராக அவர்களின் விருப்பத்தை முழுமையாக நிறைவேற்றினார்.
பிறப்பின் உட்கருத்து. இருள் நீங்கும் ஆன்மீக பிறவி. கிருஷ்ணரின் பிறப்பு ஒரு வரலாற்று சம்பவம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக மறுபிறவி, ஒரு தெய்வீக பூரணத்துவத்தின் அடையாளம் மற்றும் உள்ளார்ந்த அஞ்ஞான இருளை நீக்கும் ஒரு தெய்வீக நிகழ்வாகும். குழந்தையை நாடும் தம்பதிகளுக்காக தேவகியின் கருப்பையில் கிருஷ்ணர் பிறந்தது துயரத்தையும் தாமதத்தையும் கடந்து தெய்வீகத்தால் நிகழும் அருளை பிரதிபலிக்கிறது. பக்தி சார்ந்த ஆசையின் வெற்றி. குழந்தை பேற்றுக்கான உண்மையான ஏக்கத்தின் விளைவாக தேவகி மற்றும் வசுதேவருக்கு கிருஷ்ணரின் தெய்வீக பிறப்பானது அவர்கள் கொண்ட தீவிரமான பரிசுத்தமான சந்தான ஆசையும் அதனைத் தொடர்ந்த பக்தியுமே காரணம். தீவிரமான தூய ஆசை பக்தியுடன் இணைந்து அவை புனிதமான ஆசைகளாக மாறும்போது அதுவே தெய்வத்தை கொணரக்கூடிய சக்தியாக மாறும் என்பதற்கான தெளிவான உதாரணம் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை வரவழைக்க முடியும் என்பதை நிரூபிக்கிறது. தெய்வீகச் சான்று. கிருஷ்ணர் தேவகி மற்றும் வசுதேவருக்கு மகனாக பிறந்தது பிரார்த்தனை மூலம் பிறக்கும் தெய்வீக குழந்தைகளுக்கான ஒரு ஆன்மீக சிகரமாகும். கிருஷ்ணர் தானே ஒரு புனிதமான சந்தானமாக தேவகி வசுதேவர்களுக்கு பிறந்தார். இது மக்கட்பேரின்மை எனும் ஆண் பெண்களின் பிணியை மாற்றும் தெய்வீக தூய்மை மற்றும் பரிபூரணத்தின் சின்னமாகும். முழுமையான சுருக்கம். கிருஷ்ணரின் பிறவி என்பது துன்பத்துக்கு பிறகு வரும் தெய்வீக அருள், பக்தி மற்றும் பரிசுத்தமான ஆசை உருவாக்கும் புனித சந்தானம், நம்பிக்கை ஊட்டும் ஜென்ம ஒளி. இழந்த குழந்தைகளை மீட்ட இரு நிகழ்வுகள். தசகம் எண்பத்தி எட்டு நேரடியாக கிருஷ்ணரின் பிறப்பை பற்றி பேசவில்லை. அதற்கு பதிலாக குழந்தைகள் குறித்த இரு அதிசய நிகழ்வுகளை விவரிக்கிறது. இழந்த சந்தானங்களை மீட்டெடுக்கும் நிகழ்வுகள். இதுவே தாய்மையை பெற விரும்பும் பக்தர்களுக்கு பெரிய நம்பிக்கையும் ஆழ்ந்த பரிகார வழியும் அளிக்கிறது. தேவகியின் இறந்த குழந்தைகள். கிருஷ்ணருக்கு முன் தேவகி ஆறு மகன்களை பெற்றெடுத்தார். அந்த ஆறு மகன்களும் பிறந்தவுடன் கம்சனால் கொல்லப்பட்டனர். ஏழாவது பலராமர் மாயமாக ரோகிணியின் கருப்பையில் மாற்றப்பட்டார். எட்டாவது கிருஷ்ணர் பாதுகாப்பாக பிறந்தார். கிருஷ்ணர் பின்னர் மகாபலியின் உலகமான சுதலத்திலிருந்து இறந்த ஆறு மகன்களையும் திரும்ப கொண்டு வந்தார்.
தேவகி இறுதியாக அவர்களை அரவணைத்து பாலூட்ட முடிந்தது. இது அவளது நீண்டகால தாய்மை ஆசையையும் மகிழ்ச்சியையும் நிறைவேற்றியது. இந்த கருணை தருணத்திற்கு பிறகு குழந்தைகள் முக்தி அடைகிறார்கள். இந்த செயல் இறுதி கருணையின் ஒன்றாகும். வாழ்க்கையை மீட்டெடுப்பது மட்டுமல்லாமல் ஒரு தாயின் ஆழமான துயரத்தையும் குணப்படுத்துகிறது. தேவகிக்கு அந்த குழந்தைகளை மீண்டும் தாயாக அரவணைக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. தாய்மையின் ஆழ்ந்த வலி ஆண்டுகள் பல கடந்த பின் கூட இறைவனின் அருளால் ஆறுதலுக்குள் வரும் என்பதை இது உணர்த்துகிறது. கிருஷ்ணர் தேவகியின் ஆறு மகன்களையும் சுதலத்திலிருந்து திரும்ப கொண்டு வருவது பல பிறவிகளில் ஒரு பக்தியுள்ள தம்பதியரின் குழந்தை பேற்றுக்கான ஏக்கத்திற்கு தெய்வீக பதிலாகும். ஆறு மகன்களின் சோகமான இழப்பில் கவனம் செலுத்தப்படவில்லை. ஆனால் சந்தான கோபாலராக கிருஷ்ணரின் பிறப்பின் அதிசயத்திலேயே கவனம் செலுத்தப்படுகிறது. பிராமணரின் குழந்தைகள் நிகழ்வு. கிருஷ்ணர் துவாரகையில் வசித்த போது பிராமணரின் மகன்கள் பற்றிய சம்பவம் நிகழ்கிறது. ஒரு பிராமணர் தன் மகன்களை அடுத்தடுத்து இழந்து தர்மத்தை பாதுகாக்காததற்காக கிருஷ்ணரை குறை கூறுகிறார். அர்ஜுனன் அடுத்த குழந்தையை பாதுகாப்பதாக சபதம் செய்கிறான். ஆனால் தோல்வி அடைகிறான். பின்னர் கிருஷ்ணரிடம் பணிவாக சரணடைகிறான். கிருஷ்ணர் அர்ஜுனனை வைகுண்டத்திற்கு அழைத்துச் சென்று அங்கு மகாவிஷ்ணுவிடம் இருந்து இழந்த குழந்தைகளை மீட்டெடுக்கிறார். இழந்த குழந்தைகள் பிராமணரிடம் திரும்ப ஒப்படைக்கப்படுகின்றன. அவர் அளவில்லா மகிழ்ச்சியில் மூழ்குகிறார். இது கிருஷ்ணர் குழந்தைகளை பாதுகாப்பவர் மற்றும் மீட்டெடுப்பவர் என்பதை காட்டுகிறது. மேலும் தசகம் எண்பத்தி எட்டு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு பொருத்தமானதாக இருப்பதற்கான அடிப்படையாகும். இவ்விரண்டு நிகழ்வும் கிருஷ்ணரின் சந்தான வரம் வழங்கும் சக்தியை உருக்கொடுத்து விளக்குகின்றன. கிருஷ்ணரின் அண்டசக்தியின் தெய்வீக வெளிப்பாடு. இது கிருஷ்ணரின் அண்டசக்தியின், அவரது கருணையின் மற்றும் துன்பத்திற்கு பதிலளிக்கும் தன்மையின் தெய்வீக வெளிப்பாடாகும். ஆகவே தசகம் எண்பத்தி எட்டை படிப்பது அல்லது கேட்பது அதே தெய்வீக அருளை அழைப்பதாகும். குறிப்பாக பக்தர்கள் கிருஷ்ணரை கடவுளாக மட்டுமல்லாமல் ஏற்கனவே வரும் வழியில் இருக்கும் ஏக்கத்துடன் எதிர்பார்க்கப்படும் குழந்தையாகவும் காண வேண்டும். நிறைவேற்றத்திற்கான உண்மையான பாதை பக்தி. இறுதியாக இந்த தசகம் சடங்குகள் மட்டுமல்ல, பக்தியே தெய்வீக அருளுக்கு காரணம் என்ற உண்மையை பலப்படுத்துகிறது.
கிருஷ்ணர் ஏதேனும் மந்திரங்கள், மாயங்கள் மூலமாகவோ அல்லது செய்த யாகத்தால் மட்டும் பிறக்கவில்லை. மாறாக தனது பெற்றோரின் ஆழ்ந்த அன்பு, ஏக்கம் மற்றும் சரணாகதியால் பிறந்தார். அதே பக்தி இன்றும் நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யும் எவருக்கும் எளிதானது. கிருஷ்ணரிடம் குழந்தை அருள் புரிவதற்கான பிரார்த்தனை மற்றும் பல நூல்களில் கூறப்படும் வழியை பின்பற்றுவது இவ்வாறு. துக்கத்தை நீக்கி குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முக்தி அருளும் கிருஷ்ணரின் ஆசீர்வாதங்களை பெற பலவித நூல்களால் பரிந்துரைக்கப்பட்ட வழியை ஒருவர் எவ்வாறு பின்பற்றி பிரார்த்தனை செய்யலாம் என்பது பற்றி இங்கே ஒரு சிறு குறிப்பு. குழந்தை இழப்பு மற்றும் மீட்பு பற்றிய நேரடியான சம்பந்தம். தேவகியின் இறந்த குழந்தைகள் மற்றும் பிராமணரின் தொடர்ச்சியான குழந்தை இழப்பு. குழந்தை இல்லாத தம்பதிகள் அல்லது கரு சிதைவுகள் அல்லது குழந்தை இழப்பை அனுபவிப்பவர்களின் வேதனையை பிரதிபலிக்கிறது. கிருஷ்ணர் இழந்த குழந்தைகளை மீட்டெடுத்து திரும்ப கொண்டு வரும் செயல் சந்ததியை அருளும் தெய்வீக அருளை நேரடியாக அடையாளப்படுத்துகிறது. இது இந்த தசகத்தை ஒரு ஆன்மீக தீர்வாக ஆக்குகிறது. இது குழந்தை இல்லாததற்கான கர்ம அல்லது தோஷ காரணங்களை நீக்குகிறது என்று நம்பப்படுகிறது. கர்ம காரணங்கள். ஆன்மீக மற்றும் தர்ம பார்வையில் ஒவ்வொரு ஆத்மாவும் அதன் கடந்த ஜென்மத்தின் செயல்களின் பலனை சுமக்கின்றன. அவை பாதிக்கும் பல விஷயங்களில் சில: ஆரோக்கியம், உறவுகள், செல்வம், மேலும் இந்த விஷயத்தில் குழந்தைகள் பெறும் திறன். தோஷ காரணங்கள். தோஷம் என்ற சொல் தோஷங்கள், குறைபாடுகள், சமநிலையின்மைகள் அல்லது எதிர்மறை தாக்கங்கள், குறிப்பாக வேத ஜோதிடத்தில் உள்ள தோஷங்கள் கருவுறுதல் அல்லது குழந்தை பிறப்பை பாதிக்கும் என்று நம்பப்படுபவை தொடர்பான எதையும் குறி. குழந்தை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்யும் பாரம்பரிய நடைமுறைகள். சந்தான கோபால வடிவத்தில் கிருஷ்ணரை வழிபடுதல். தசகம் எண்பத்தி எட்டில் தேவகி மற்றும் வசுதேவரின் பல ஜென்மகால ஏக்கத்திற்கும் தவத்திற்கும் பிறகு கிருஷ்ணர் அவர்களுக்கு குழந்தை வரம் அளித்து அளித்ததாக விவரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கிருஷ்ணர் சந்தான கோபாலா பக்தர்களுக்கு குழந்தைகளை அருளும் தெய்வீக குழந்தை என்று வழிபடப்படுகிறார். சந்தான கோபாலர் பொதுவாக கீழ்கண்டவாறு காணப்படும் உருவத்தில் வழிபடப்படுகிறார். தவழும் அல்லது ஒரு இலையில் படுத்திருக்கும் ஒரு குழந்தை கிருஷ்ணர்.
வெண்ணெய் அல்லது புல்லாங்குழலை வைத்தபடி பேரானந்தத்துடன் புன்னகைக்கும் வடிவம். மென்மையான ஒளிரும் தெய்வீக அழகால் நிரம்பிய கால் கட்டை விரலை வாயில் வைத்து விளையாடும் கிருஷ்ணரின் வடிவம். இந்த தசகத்தின் மூலம் கிருஷ்ணரின் இந்த வடிவத்தை வழிபடுவது அல்லது தியானிப்பதின் மூலமோ ஆரோக்கியமான குழந்தை பேற்றை அருளும் அவரது ஆசீர்வாதங்களை பெறலாம் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பரிந்துரைக்கப்பட்ட மந்திரம். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் இருந்து ஒரு மிக முக்கியமான மந்திரம் பாரம்பரியமாக குழந்தை பேற்றுக்காக உச்சரிக்கப்படுகிறது. சந்தான கோபால மந்திரம். ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் தேவகீசுத கோவிந்த வாசுதேவ ஜகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதஹ. அர்த்தம்: ஓ தேவகிசுதா, கோவிந்தா, வாசுதேவா, அகில உலகங்களுக்கும் தலைவா, எனக்கு ஒரு குழந்தை கொடு. ஓ கிருஷ்ணா, உன்னிடம் நான் முழுமையாக சரணடைகிறேன். பரிந்துரைக்கப்பட்ட வழி: இந்த மந்திரத்தை தினமும் நூத்தி எட்டு முறை நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் உச்சரிக்கவும். பிரம்ம முகூர்த்தத்தில் அல்லது சந்தியா நேரங்களில் செய்வது சிறந்தது. சந்தான கோபாலா கிருஷ்ணரின் படம் அல்லது சிலைக்கு முன் அமரவும். கிருஷ்ணருக்கு துளசி சாற்றி அவல் அல்லது வெண்ணெய் நெய்வேத்தியம் செய்தல் நல்லது. இறைவன் உண்மையான பக்திக்கு எப்போதும் பதிலளிப்பார். ஒரு தாழ்மையான ஆத்மாவை ஆசீர்வதிக்க பிரபஞ்சங்களை கடந்து சென்றும் கூட. பல சந்தான கோபாலா சோத்திரங்கள் இருந்தாலும் இந்த தசகத்தையும் மேற்கண்ட மந்திரத்தையும் படிப்பது உகந்ததாக நம்பப்படுகிறது. அகங்காரத்தை விட்டுவிட்டு முழுமையாக இறைவனை நம்பி நமது வேண்டுதல் தாமதமாகாவது போல் தோன்றினாலும் அது உள்ளார்ந்த தெய்வீக திட்டமாக இருக்கலாம் என்று நம்ப ஊக்குவிக்கிறது. ஓரொரு சொல்லின் அர்த்தம். ஓம் புனித ஒலியான பிரணவம். ஸ்ரீம் செல்வம், செழிப்பு மற்றும் தெய்வீக அருளுக்கான பீஜ மந்திரம். ஹ்ரீம் தெய்வீக ஆற்றல் மற்றும் பாதுகாப்பை குறிக்கும் பீஜ மந்திரம். க்ளௌம் கிருஷ்ணருடன் தொடர்புடைய பீஜ மந்திரம். தேவகி சுத தேவகியின் மகன். கோவிந்த புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பம் தருபவர். வாசுதேவ வசுதேவரின் மகன், கிருஷ்ணரின் மற்றொரு பெயர். ஜெகத்பதே அண்டத்தின் இறைவன். தேகிமே தனயம் எனக்கு ஒரு குழந்தை மகன் அருள வேண்டும். கிருஷ்ணா ஓ கிருஷ்ணா. துவாம் அகம் சரணம் கதஹ நான் உன்னிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன்.
குறிப்பு: இங்கே எனது குருநாதரால் கற்பிக்கப்பட்ட ஒரு பரிந்துரையை நான் சேர்க்க விரும்புகிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளௌம் ஆகிய அக்ஷரங்கள் பீஜ மந்திரங்களாக கருதப்படுகின்றன. சமஸ்கிருதத்தில் பீஜம் என்றால் விதை என்று பொருள். விதைகள் மண்ணில் நீர், சூரிய ஒளி மற்றும் பிற சத்துக்களுடன் விதைக்கப்பட்டால் மட்டுமே அவை செடியாகவோ அல்லது மரமாகவோ மாறும். அவற்றை வெளியே வைத்தால் காய்ந்து போய் தானியமாகவோ அல்லது வீணாகவோ போய்விடும். அதேபோல் இந்த பீஜ மந்திரங்கள் மனதில் விதைக்கப்பட வேண்டும். அதாவது பழங்கள் நிறைந்த மரங்களைப் போன்ற பலனை பெற இந்த மந்திரங்கள் மனதிலேயே உச்சரிக்கப்பட வேண்டும். ஆகவே பக்தர்கள் தங்களுக்கு வசதியான நேரத்தில் மேற்கண்ட ஸ்லோகத்தை மனதிற்குள் முடிந்தவரை பலமுறை உச்சரிப்பது மிகவும் நன்று. விரதம் மற்றும் பூஜை சடங்குகள். பல மரபுகள் சந்தான கோபாலர் பூஜை அல்லது விரதத்தை பரிந்துரைக்கின்றன. கோவில்களில் அல்லது வீட்டில் தகுதியான புரோகிதரை கொண்டு சந்தான கோபாலர் பூஜை அல்லது ஹோமம் நடத்தப்படலாம். கிருஷ்ணர் பொம்மை சிலையை தொட்டிலில் வைத்து வழிபடுதல். ஏகாதசி, கிருஷ்ண ஜன்மாஷ்டமி அல்லது வியாழக்கிழமைகள் போன்ற சுப தினங்களில் விரதத்தை கடைபிடித்தல். பாராயணம், நாராயணியம் ஓதுதல். தசகம் எண்பத்தெட்டை தினசரி அல்லது குறிப்பிட்ட நாட்களில் நம்பிக்கையுடன் வாசிப்பது அல்லது கேட்பது பின்வருவனவற்றை செய்யும் என்று கூறப்படுகிறது. குழந்தை பேற்று தொடர்பான தடைகளை நீக்கும். தம்பதியினர் தெய்வீக விருப்பம் மற்றும் கடந்த கால கர்மாக்களுடன் ஒன்றிணைய உதவும். கிருஷ்ணரின் ஆசீர்வாதங்களை ஒரு மென்மையான மற்றும் கருணையுள்ள வடிவில் கொண்டு வரும். சில பக்தர்கள் முழு நாராயணியம் பாராயணத்தையும் செய்ய தேர்வு செய்கிறார்கள். கோவில் மரபுகளும் சிறந்த வழிபாடுகளும். குருவாயூர் கோவிலில் பகவான் கிருஷ்ணர் குழந்தை கிருஷ்ணரின் அதீத சக்தியுடன் கூடிய விஷ்ணுவாக வழிபடப்படுகிறார். அங்கு ஒரு நீண்ட கால மரபு உள்ளது. தம்பதியினர் குருவாயூரில் வழிபாடு செய்வது, துலாபாரம் செய்வது, ஒருவரின் நேர்த்திக் கடனின்படி வெண்ணெய், வாழைப்பழம் அல்லது நாணயங்களை வழங்குவது, கிருஷ்ண ஜன்மாஷ்டமி கொண்டாட்டங்களில் பங்கேற்பது, கோவிலிலேயே நாராயணிய பாராயணம் செய்விப்பது அல்லது பாகவதம் சப்தாகம் செய்விப்பதும் நடக்கின்றன. பிறகு அவரவர் சௌகரியம் போல அர்ச்சனை, அபிஷேகம் என ஆராதிக்கலாம்.
உடுப்பி கிருஷ்ணர் கோவில், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில்கள் சந்தான கோபாலா வழிபாடு முக்கியத்துவம் வாய்ந்தன. மற்ற வைணவ கோவில்களுக்கும் பக்தர்கள் வருகை தருகிறார்கள். நம்பிக்கை மற்றும் சரணாகதி. எல்லாவற்றிற்கும் மேலாக தசகம் எண்பத்தி எட்டு பக்தி மற்றும் சரணாகதியின் சக்தியை கற்பிக்கிறது. பல பிறவிகளாக காத்து கிடந்த ஒரு இதயபூர்வமான ஆசையை நிறைவேற்ற கிருஷ்ணர் ஒரு குழந்தையாக தோன்றினார். முக்கிய ஆன்மீக பாடங்கள்: தெய்வீக காலத்தின் மீது நம்பிக்கை வைத்தல், அகங்காரம் மற்றும் விரக்தியை கைவிடுதல், வெறும் ஏக்கத்துடன் மட்டுமல்லாமல் அன்புடனும் பக்தியுடனும் பிரார்த்தனை செய்தல். சுருக்கமாக, தசகம் எண்பத்தி எட்டு பரிந்துரைப்பதை பின்பற்ற ஒரு பக்தர் சந்தான கோபாலராக கிருஷ்ணரை தியானிக்கலாம். சிறப்பு மந்திரத்தை தினமும் உச்சரிக்கலாம். தசகம் எண்பத்தி எட்டை பக்தியுடன் படிக்கலாம் அல்லது கேட்கலாம். தூய எண்ணத்துடனும் காணிக்கைகளுடன் வழிபாடு செய்யலாம். வேத அல்லது கோவில் அடிப்படையிலான விரதங்களை கடைபிடிக்கலாம். அசைக்க முடியாத நம்பிக்கையையும் சரணாகதியையும் வளர்த்து கொள்ளலாம். நம்பிக்கையுடன் பிரார்த்திக்கும் போது பிரார்த்தனையின் சக்தியை வேதங்களும் மரபுகளும் உறுதிப்படுத்துகின்றன. இரண்டு கதைகளும் குழந்தைகளின் உடல் ரீதியான மறுசீரமைப்பை மட்டுமல்ல, ஆன்மீக நிறைவையும் பிரதிபலிக்கின்றன. மோட்சம் அல்லது அருளார்ந்த திரும்பப் பெறுவதன் மூலம். பத்தாவது செய்யுள் பலஸ்ருதி. பட்டத்திரி பிரார்த்திக்கிறார்: குருவாயூரப்பனே, இந்த ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி இழந்த குழந்தைகளை மீட்டெடுத்தது போலவே எனது நோய்களையும் நீக்குங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ நாராயணாய. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஓம்.